பெண்களுக்கு காரிய தடை விலகும், காரியங்கள் கைகூடி வரும், பிள்ளைகளால் பெரும் நற்செய்தி வரக்கூடியது, மகிழ்ச்சி. நெடுநாட்களாக உறவு விட்டு போய் பேசாமல் கொள்ளாமல் இருந்தவர்களாம் எல்லாம் இப்போ ஒன்றா சேர்ந்து பேசி சிரிக்கக்கூடிய காலகட்டம். அதுபோக நெடுநாளாக விட்டவங்க வந்து சிரித்தாங்கன்னா பயம் இல்லையா சார் அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய அருமை பெருமை தெரியாமல் இருந்தவங்களாம் உங்களுடைய அருமை பெருமை தெரிந்து உங்களுடைய உறவு வேண்டும் என்று தேடி வரக்கூடிய காலகட்டம். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றியல் வெற்றி வெற்றி கொடி காட்டக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சில தினங்களில் வெற்றி கொடி நாட்டப் போறீர்கள். பொருளாதாரம் இன்க்ரிமெண்ட், வருமானம் உண்டு. போனஸ் பணமும் உங்களுக்கு நினைத்த தரத்தில் கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு அற்புதமான நேரகாலம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்பு மிகுந்த இந்த மாதத்தில் சற்று செலவினங்கள் இருந்தாலும் பேரும் புகழும் கிட்டும், ஒரு ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான நேரங்காலம். விவசாயத்துறையினருக்கு படிப்படியாக விவசாயம் செழித்துவங்குவதற்கும் உங்கள் விவசாயத்தில் ஏற்பட்ட சிறு சிறு குறைகள் இயற்கை அன்னையின் வழிபாட்டால் தானாகவே சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. தூர் வராத இடத்துலையும் நீர் சுரக்கக்கூடியது. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்களே, கடும் அலைச்சல்கள் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம். வருமானம் உண்டு. விரயஸ்தானத்தினுடைய அளவும் சுமார் 14ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம். தன்னுடைய பெற்றோர்களுக்கு செலவு செய்யக்கூடிய மருத்துவ செலவுகளிலிருந்து விடுதலை கிடைத்து பெற்றோர்கள் ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் மேசராசி. சில மேசராசி ஆண்களுக்கு ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்திருந்தாலோ உடலில் எதுவும் கோளாறுகள் இருந்திருந்தாலோ, அது எல்லாம் கோளாறுகள்னால் ப்ரெஷர், பிபி, சுகர் இந்த மாதிரி எதுவும் இருந்திருந்தால் அதெல்லாம் கட்டுக்குள் வரக்கூடிய காலகட்டம் இந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஆரம்பம்.
இதோட ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 2ஆம் தேதி மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் உங்கள் முன்னோர்களோட வழிபடுங்க, உங்கள் தாய் தந்தையரை வழிபாடு பண்ணுறதுனால அவர்களுடைய ஆசீர்வாதத்தினால இனி பிறக்கக்கூடிய 2025 சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த அக்டோபர் மாத பலன்களில் மேசராசிக்கு வழங்க இருக்குது. அப்போது ஒரு மாத பலன்கள் பார்க்கும் பொழுது அந்த மாதத்தினோட கிரக நிலையிலும் இனி அடுத்து வரக்கூடிய புத்தாண்டு பலன்களையும் அதற்குண்டான கிரக நிலையிலும் பார்க்கும் பொழுது இந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே உங்களுக்கு ஏறுமுகம் படிப்படியாக வளர்ச்சி. அது சட்ட சிக்கலில் அவதிப்பட்டு அலைந்து கொண்டிருக்கிறவருக்கு அதிலிருந்து இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு மேலே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். மனைவி கணவனுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்திருந்தாலோ, வேலை நிமித்தமாக பிரிவினையாக இருந்திருந்தாலோ, அவர்களால் தன்னுடைய இருப்பிடத்தை வேலத்தை வரக்கூடிய புத்தாண்டுகளில் மாற்றி கொண்டு ஒன்றாக கூட்டு குடும்பமாக வாழக்கூடிய அமைப்பையும் மேசராசியிலிருந்து இந்த அக்டோபர் மாத பலன்கள் வழங்க இருக்கிறது. பெண்களுக்கு காரிய தடை விலகும், காரியங்கள் கைகூடி வரும், பிள்ளைகளால் பெரும் நற்செய்தி வரக்கூடியது, மகிழ்ச்சி. நெடுநாட்களாக உறவு விட்டு போய் பேசாமல் கொள்ளாமல் இருந்தவர்களாம் எல்லாம் இப்போ ஒன்றா சேர்ந்து பேசி சிரிக்கக்கூடிய காலகட்டம். அதுபோக நெடுநாளாக விட்டவங்க வந்து சிரித்தாங்கன்னா பயம் இல்லையா சார் அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய அருமை பெருமை தெரியாமல் இருந்தவங்களாம் உங்களுடைய அருமை பெருமை தெரிந்து உங்களுடைய உறவு வேண்டும் என்று தேடி வரக்கூடிய காலகட்டம். தாங்கள் நெடுநாட்களாக இப்போ உலோகங்கள் சொல்லக்கூடிய அணிகலன்களில் ஏதாவது உடைப்பு அல்லது ஏதாவது இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டு புது அணிகலன்கள் வாங்கக்கூடிய நேரம். வீட்டுக்கு தேவையான புத்தாடைகள் வாங்கக்கூடிய அமைப்பு, பூஜை புனஸ்காரத்தினுடைய வழிபாடுகளை கூட்டுவது, நீங்கள் பிற இடத்து பூஜை புனஸ்காரங்களில் தலைமை ஏற்று நடத்துவது, உங்களுடைய நெடுநாட்களாக இடுப்பு வலி கால் வலியில் இருந்தக்கூடிய குடைச்சல்லாம் நீங்குவது, இப்படி இந்த அக்டோபர் மாதத்தில் மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு படிப்படியாக ஏறுமுகமே தவிர அது ஒரு காலம் குறையில்லை என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஒரு விஷயம் என்னென்னா, வேலை பளு கூடிக்கிட்டே இருக்கும். அது வீட்டு வேலை மட்டும் இல்லை, வெளி வேலையாக இருந்தாலும் வேலை பளு சாதாரணமாக நினைப்போம் ஒரு வேலை தானேன்னு, அது கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ வேலை பளுவை அப்பப்போ செய்து சேர்த்து வச்சுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. மாணவ மணிகளுக்கு படிப்பு விகிதத்தில் நன்றாக இருந்தாலும் கூட வரக்கூடிய ஆயுத பூஜையினுடைய வழிபாடு உங்களுடைய புத்தி கூர்மையை தீட்டி எல்லா விதத்திலையும் மதிப்பெண்களும் நீங்களும் மதிப்பாகவும் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த அக்டோபர் மாத பலன்கள் எடுத்து காமிக்கின்றன. அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றியேல் வெற்றி வெற்றி கொடி காட்டக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சில தினங்களில் வெற்றி கொடி நாட்டப் போறீர்கள். பொருளாதாரம் இன்க்ரிமெண்ட், வருமானம் உண்டு. போனஸ் பணமும் உங்களுக்கு நினைத்த தரத்தில் கை கொடுத்து உதவக்கூடிய ஒரு அற்புதமான நேர காலம்.
கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்பு மிகுந்த இந்த மாதத்தில் சற்று செலவினங்கள் இருந்தாலும் பேரும் புகழும் கிட்டும், ஒரு ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான நேரங்காலம். விவசாயத்துறையினருக்கு படிப்படியாக விவசாயம் செழித்துவங்குவதற்கும் உங்கள் விவசாயத்தில் ஏற்பட்ட சிறு சிறு குறைகள் இயற்கை அன்னையின் வழிபாட்டால் தானாகவே சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. தூர் வராத இடத்துலையும் நீர் சுரக்கக்கூடியது. அதுபோக நெடுநாட்களாக மோட்ரு ஓடாமல் இருந்தது, நெடுநாளாக விவசாயத்துக்கு யூரியா போட்டும் விளைச்சல் இல்லாமல் இருந்தது. இப்படி எல்லா தன்மையும் மாற்றக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உள்ள கிரக நிலையில் இருப்பதால் விவசாயமும் செழிப்பு பெறும் என்பதில் ஐயமில்லை. குழந்தைகளுக்கு இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மகான்களைப் போல வாழ்க்கை இல்லாட்டினாலும் கூட மகத்தான வாழ்க்கை உண்டு என்று சொல்வதற்கிறங்க ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இந்த அக்டோபர் மாதம் மேசராசியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆரம்பிக்கிறது. சார், பொது பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசராசிக்காரர்கள் உத்வேகத்துடன் வேகம் வேணா உத்வேகத்துடன் உழையுங்கள், எல்லோரையும் அரவணைத்து செய்யுங்கள், பேச்சை குறையுங்கள், உங்களுடைய செயல்திறனும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஒன்றுக்கு பல தடவை ஆலோசனை செய்து பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்வது எல்லா வகையிலும் சிறப்பு என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான நேரங்காலம். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட வண்ண புஷ்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மல்லிகை பூ இந்த தடவை நீங்கள் பூஜைக்கு வாங்கி கொடுக்குறதும், மல்லிகை வந்து நீங்கள் வீட்டுக்கு பூஜை அறையில் பயன்படுத்துவதும் எல்லா வகையிலும் வெற்றி கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாகவும் இந்த மேசராசிக்கு இந்த அக்டோபர் மாத பலன்களில் இருக்குது. ஸோ நீங்கள் சென்று வணங்க வேண்டிய ஆலயம் இந்த பிரதானமாக இந்த மேசராசிக்கு என்ன ஆலயம் சார் போகணும் அப்படின்னா திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய தேவி கருமாரியம்மனை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கருமை இல்லாத ஒரு செழிப்பமான ஒரு வாழ்க்கையை அவர் அழைச்சி கொடுப்பார். தேவி கருமாரியம்மனுடைய பிரார்த்தனை மேசராசிக்காரர்களுக்கு வெற்றியை தரும்.